Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு மொட்டை எடுத்ததை ஒரு vlog-ஆ போட்டிருந்தோம். பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்ட் ஒன் போட்டாச்சு. இது வந்துட்டு பார்ட் டூ வீடியோ. பார்ட் ஒன்ல வந்துட்டு பாப்பாவுக்கு மொட்டை போட்டது, அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட்க்கு மொட்டை போட்டது, அப்புறம் எனக்கு பூமுடி எடுத்தது எல்லாமே வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த பார்ட் டூ வீடியோவில் வந்துட்டு மொட்டை எடுத்ததுக்கு அப்புறம் வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத தான் போடுறோம்னு சொல்லியிருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு மொட்டை போட்டுட்டாங்க. மொட்டை போட்டுட்டு எனக்கு வந்துட்டு பூமுடி எடுத்தாச்சு. மொட்டை போட்டால் குளிக்கணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு அங்கே பக்கத்துலேயே சின்னதாக வந்துட்டு ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுந்துட்டு இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் பேர் குளிச்சுட்டும் இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அங்கேயே போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே தான் நடந்து போயிட்டு இருந்தோம். அது வந்து ஹில்ஸ் ஏரியா இல்லையா, அதனால நல்லா இருந்துச்சு. இந்த கிளைமேட்டு அந்த இடம் ஃபுல்லாமே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு குளிக்கிற இடத்துக்கு போனாலே வந்துட்டு குஷி ஆயிடுவேன். குளிக்கிற இடத்துக்கு போனால் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இடத்துக்கு போனால் நான் கீழே விழுந்துட்டே இருப்பேன், எதுலேயாவது வலிக்கு விழுந்துக்கிட்டே இருப்பேன். அதனால வந்து ஃபஸ்ட்டு பாப்பாவை வந்து சேஃப்டியாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார்கிட்ட கொடுத்துட்டேன் பாப்பாவை. எங்கிட்டாவது விழுந்தாலும் நம்மளா விழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் இறங்குனேன். மெல்ல மெல்ல இறங்கி போனேன் கீழே. அந்த இடம் வந்துட்டு அழகா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. வந்துட்டு பச்சை பசேர்னு அந்த பாறைகளுக்கு நடுவில் கொஞ்சோண்டு தண்ணி விழுந்துட்டு இருந்துச்சு. அந்த தண்ணியில தான் வந்துட்டு குளிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அங்கே வந்துட்டு கொஞ்சம் பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ மெல்ல மெல்ல அப்படியே உட்காந்து உட்காந்து இறங்கிட்டேன் கீழே வந்துட்டு. என்னோட ஹஸ்பண்ட் கூட கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் என்னன்னா இந்த பாறை வந்துட்டு அவ்வளோவா வழுக்கலை. நாங்கள் கும்பக்கரை அந்த சைட்லாம் போகையில பாறை பயங்கரமாக வழுக்கிட்டு இருந்துச்சு, பாசம் பிடிச்சி போய். இந்த பாறை வந்துட்டு அவ்வளோவா பாசமும் பிடிக்கல, வலிக்கவும் விடலை. அதனால வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால அந்த ட்ரெஸ்ஸை ஒரு இடத்துல சேஃப்டியாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டோம். ஃபஸ்ட் டைமும் வச்சுட்டு எங்கள் மாமனாரை கூப்பிட்டுட்டோம். அவரை கூப்பிட்டுட்டு பாப்பாவே அவர்கிட்ட கொடுத்து உட்கார வச்சாச்சு. யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃபால்ஸ்க்கு போகிறது, ஏதாவது ஒரு குளிக்கிற இடத்துக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு முன்னாடி நாள் வரைக்கும் ஃபீவர் இருந்துச்சு. அதனால நாங்கள் அவ்வளோவெல்லாம் குளிக்க வைக்கல. சும்மா தண்ணியை மட்டும் வச்சு தெளிச்சு விட்டு தொடச்சி எடுத்தாச்சு. எதுக்குன்னா மொட்டையை எடுக்கிற அன்னைக்கு கூட வந்துட்டு நாங்கள் ஃபீவர் சிரப் ஊற்றிட்டு தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் திருப்பி ஃபீவர் வந்துடும், கோல்டு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு அவ்வளோவா குளிக்க வைக்கல பாப்பாவை. பாப்பாவுக்கு தண்ணின்னா போதும், விட்டால் விளாட ஆரம்பிச்சிருவா. நாங்கள் தான் வந்துட்டு வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்ட் அப்புறம் எங்கள் நாத்தனா நாத்தனா பையன் எல்லாருமே வந்துட்டு போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார் போயிட்டாரு. போயிட்டு தான் அப்புறம் என்னைய கூப்பிட்டாரு. அந்த பாறை வந்துட்டு அவ்வளோவா வழுக்கலை, இருந்தாலும் வழுக்கி எங்கிட்டாவது விழுந்துருவோமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே மெல்ல மெல்ல தான் வந்துட்டு நான் போயிட்டு இருந்தேன்.
அப்புறம் வந்துட்டு அவர் குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் குளிக்க போகும்போதே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சமாக தானே தண்ணி வருது, வேற எங்கிட்ட குளிக்க முடியாது. குளிக்கணும்னா வந்துட்டு மேலே போகணும், கோயிலுக்கிட்ட போகணும். அதனால இந்த இடத்துல தான் எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் விட்டால் மூணு மணி நேரம் கூட இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபால்ஸு இந்த மாதிரி குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கார் வந்து சொல்லிகிட்டே இருந்தார், நிறைய பேர் நின்றுருக்காங்க லைனில், அதனால சீக்கிரம் குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு நானும் வந்துட்டு கீழே இறங்கிட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் நாத்தனார் பையன், எங்கள் நாத்தனார் அவங்கெல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களும் கொஞ்ச நேரம் தான் குளித்தாங்க, ரொம்ப நேரம்லாம் குளிக்க கிடையாது. அப்படியே குளிச்சுட்டு கீழே வந்துட்டாங்க அவங்களும். நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை தூக்கிட்டு கிளம்பி போயிட்டோம். போகையில் வந்துட்டு காவடி எடுத்து ஒருத்தவங்க போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அவங்கக்கிட்ட போய் திருநீரெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் குளிச்சுட்டு கீழே வரும்போது நிறைய ரூம்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாத்ரூம்லாம் வந்துட்டு நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த மொட்டை மண்டையில் ஃபுல்லாக வந்துட்டு சந்தனத்தை தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருந்தான் எங்கள் நாத்தனார் பையன் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு. அது எங்கள் பாப்பா வந்துட்டு ஆன் பார்த்துட்டு இருந்தா. ஏன்னா வந்துட்டு அவளே மொட்டை எடுத்து அழுது டயர்டாகி உட்காந்துருக்கா. பக்கத்தில் வந்துட்டு கெடா வெட்டு போல் அவங்க வந்துட்டு நல்லா சமையலுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. கெடா வெட்டுறதுக்கு முன்னாடியே காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளோட பொங்கல் வந்துட்டு என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் பார்த்தேன். ஏன்னா நாங்கள் பொங்கல் பொங்குன உடனே மொட்டை எடுக்க போயிட்டோம். எங்கள் அத்தையை அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு பொங்கலை வந்து வச்சு வச்சுட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு சந்தனத்தை தலையில தடவி விட்டுட்டோம். நாங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்து வரும்போதே வந்து புளியோதரை அப்புறம் வந்து கத்திரிக்காய் கூட்டு இதெல்லாம் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். அங்கே போய் நாங்கள்லாம் தார்ப்பா எதுவும் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நாங்கள் சும்மா தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே இருக்கிற ஒரு கிடுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு பிஞ்சு கிடந்துச்சு. அதை எடுத்து போட்டு உக்காந்தாச்சு. பாப்பாவுக்கு மாலை போடுறதுக்கு அவ வந்து விடவே மாட்டேன்ட்டா. அவளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும் போல. அப்புறம் ஏதோ கொஞ்ச நேரம் வந்துட்டு போட்டிருந்தா. திருப்பி கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. சரி நம்ம போய் மேலே போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அந்த போட்டு விட்டுருந்த மாலையை திருப்பி திருப்பி எடுத்துகிட்டே இருந்தா. கழுத்தில் மாலை போட்ட மாதிரி ஃபோட்டோஸ் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. பாப்பாவை வந்துட்டு அமைக்க பிடிச்சி மொட்டை எடுத்து விட்டுட்டாங்க. அதுலேருந்து அவள் இன்னும் மீண்டு வரவே இல்லை போல. அதனால உம்முனே இருந்தா. இன்னொன்று என்னென்னா பாப்பாவுக்கு தூக்கம் வந்துடுச்சு. காலையிலேருந்து தூங்கலை. பாலை மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துருந்தா. சரியாக சாப்பிடவும் கிடையாது எதுவுமேவும். திருப்பி திருப்பி மாலையை போட்டு பார்த்தோம், அவள் ஒத்துக்கவே இல்லை. திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து விட்டுட்டா. சரி விடுங்க மேலே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை மட்டும் தூக்கிட்டு கிளம்பிட்டோம் சாமி பார்க்கறதுக்கு. என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு என்ன ஒன்று மட்டும் மிஸ் ஆகுதே அப்படின்ட்டு பார்த்தோம். தலைக்கு சந்தனம் பூசியாச்சு, நெத்திக்கு சந்தனம் வைக்கலன்னு சொல்லிட்டு நெத்தியில வந்து பொட்டு வச்சு விட்டுட்டு இருந்தாங்க.
நடந்து போகிற வழியில் பார்த்தா கெடா வெட்டுக்கு செம்மையாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான்வெஜ் தனியாக வெஜ்ஜு தனியாக செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. உருளைக்கிழங்குலாம் வந்துட்டு வெந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டே அப்படியே நாங்கள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மலை மேலே இருக்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசை, இந்த மாதிரி மலை மேலே இருக்க கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மெல்ல மெல்ல வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடந்து போனோம். மேலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம குட்டியம்மா அப்போ தான் கொஞ்சம் சிரிச்சா. இந்த வேலப்பர் கோயிலுக்கு வந்துட்டு நான் ஒன் டைம் விசிட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு மேரேஜ் ஆகி ஒன் வீக் தான் ஆச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தார் இந்த கோயிலுக்கு. அப்போல்லாம் இவ்வளோ கூட்டம்லாம் யாருமே கிடையாது, யாருமே இல்லை அவ்வளோவா. ஒன்று ரெண்டு பேர் தான் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் நாங்கள் போனோம். இப்போ ஏதோ ஒரு விசேஷ நாள் போல், அதனால தான் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ வந்து நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் வந்துட்டு சாமி இருக்கிற இடம். உள்ளே போனோம்னா நம்ம சாமியை பார்க்கலாம். முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு விநாயகர் இருந்துச்சு. சரி, தம்பியை பார்க்கறதுக்கு முன்னாடி அண்ணனை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தேங்காய் வாழைப்பழம் மாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் வாழைப்பழம்லாம் மாற்றிட்டோம். அங்கே வந்துட்டு சிறப்பு தரிசனம் பத்து ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, பத்து ரூபா தானே டிக்கெட்டு, சிறப்பு தரிசனத்திலே போயிடுவோம்னு சொல்லிட்டு யாருமே வந்துட்டு ஃப்ரீ லைனில் வரல, எல்லாருமே வந்துட்டு சிறப்பு தரிசனத்திலே போயிட்டாங்க. ஏன்னா சிறப்பு தரிசனத்தில் போனோம்னா சாமியை வந்து நம்ம கிட்டக்க இருந்து பார்க்கலாம். நாங்கள் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு வெளியே உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். இதுதான் வந்துட்டு மேலே இருக்கிற வியூ. மேலே இருந்து பார்க்கும்போது வந்து மலைகள் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா சாமி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு கீழே போகலான்னு சொல்லிட்டு இறங்கி போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் யாருமே காலையில் வந்து சாப்பாடு சாப்பிடல. காலையில் வந்து ஒரு பஜ்ஜி வடை மட்டும் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாமி பார்க்குறதுக்கு மேலே போயிட்டோம். மேலே போகையில் கூட அவ்வளோவா தெரியல. மேலே போயிட்டு கீழே வரும்போது நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்துட்டு இந்த இடம் தான் குளிக்கிற இடம். ஒரு பைப்பில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. தொட்டி மாதிரி தண்ணி தேங்கி இருக்கனால அங்கேயே நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கீழே வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த கம்பி இருக்கு இல்லையா, அந்த கம்பி கிட்ட தான் வந்துட்டு நாங்கள் நின்று கல்யாணம் ஆன புதுசில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அப்போ அந்த ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் வந்துட்டு அந்த கோயிலை சுற்றி சின்ன சின்ன சாமியெல்லாம் இருந்துச்சு. சிவனு அந்த மாதிரி நிறைய சாமி இருந்துச்சு. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு நடந்து வர ஆரம்பிச்சிட்டோம். கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு வியூ பார்க்குறதுக்கேவும். வயசான பாட்டிங்கெல்லாம் மெதுவாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே மேலே ஒரு சின்ன முருகன் வேற இருந்துச்சு. நாத்தனார் வந்துட்டு வரும்போதே ஒரு குகை இருக்குது குகை இருக்குது அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த குகையை வந்து பூட்டி வச்சுட்டாங்க. அந்த கேட் போட்டு பூட்டி இருந்துச்சு. அந்த சைடு தான் வந்துட்டு போகணும் போல். சரி, நம்ம பூட்டி இருக்க இடத்துக்கு எதுக்கு போய்கிட்டு டேஞ்சர் போல அப்படின்னு நாங்களும் வந்துட்டோம். மஞ்சுமால் பாய்ஸ் மாதிரி குகைக்குள்ளே போய் விழுந்துட்டா தூக்குறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். அவ்வளோ ஆழம்லாம் இருக்காது, இருந்தாலும் அதை பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தினால தான் பூட்டி வச்சிருப்பாங்க.
அப்புறம் ஒரு வழியாக கீழே வந்தோம். நிறைய பேர் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளோட சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேயே செஞ்சுட்டு வந்திருந்தேன் புளியோதரை, அப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டிருந்த கூட்டு, நம்ம வச்சு வச்சுருந்த பொங்கல் எல்லாத்தையும் வந்துட்டு சாப்பிட்டோம். நல்ல பயங்கர பசி. நாங்கள் சாப்பிட்டுட்டு பொங்கல் வந்துட்டு நிறைய இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்குமே வந்துட்டு பொங்கல் எடுத்து கொடுத்தோம். அதில் பாதி பேர் பொங்கலை வாங்கிக்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் வந்துட்டு எங்கள் மாமியார் ஊர்க்காரவங்க வந்து ஒரு ரிலேட்டிவ் அவங்க வந்திருந்தாங்க. அவங்களே உட்கார வச்சு அவங்களுக்கு பொங்கல் கொடுத்து அப்படியே அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாருமே வந்து கீழே வந்துட்டோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் நாத்தனார் வீட்டில் மாடு இருக்குது, அவங்க மாடை பார்க்கணும், மாடு வந்துட்டு குட்டி போகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். கீழே வரும்போது பார்த்தா நிறைய டாய்ஸ் இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக அழகழகாக இருந்துச்சு. நம்ம வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் சும்மா கம்மி ப்ரைஸ்க்கு மட்டும் ஒன்று வாங்கிக்கலாம் கோயிலுக்கு வந்த அர்த்தத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொம்மை மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் யானை பொம்மை இல்லாட்டினா முயல் பொம்மை தான் எடுக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சரி வேணாம், வேற ஒரு பொம்மை, ஒரு குட்டி பாப்பா மாதிரி ஒரு பொம்மை இருந்துச்சு, அந்த பொம்மையை எடுத்து கொடுத்துட்டேன் எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு. நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு வந்து நிறையவே மிச்சமாயிருச்சு. அந்த மிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து அங்கே கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா எடுத்துகிட்டு வந்தது திருப்பி எடுத்துகிட்டு போகக்கூடாது இல்லையா, அதனால அவங்கக்கிட்ட சாப்பாடு வாங்கிக்கிறீங்களான்ட்டு கேட்டோம். அவங்களுமே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பாடு அந்த கூட்டு எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு அந்த பசியில என்ன சாப்பாடு சாப்பிட்டாலுமே வந்து நல்லா தான் இருக்கும் போல. இந்த பொம்மை தான் வந்துட்டு பாப்பாக்காக நான் வாங்கியிருந்தேன். இந்த பொம்மையை வாங்கிட்டு போய் அவகிட்ட கொடுத்தா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணா, பொம்மை கூட நல்லா விளாண்டுட்டு இருந்தா. இந்த பொம்மையை வந்துட்டு நான் நூறுரூபாய்க்கு தான் வாங்கினேன். நூறுரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லாரும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். பாப்பா வந்துட்டு அவங்க தாத்தா மடியில் உட்காந்து அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அப்படியே பாவமாக முழிச்சிட்டு இருந்தா. மொட்டை எடுத்து சந்தனம் பூசினனால தூக்கம் வேற கண் நிறைய இருந்துச்சு பாப்பாவுக்கு.
அப்புறம் எல்லாருமே கருப்புசாமி கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கீழே வந்தால் கருப்புசாமி கோயில் வந்துட்டு இருந்துச்சு. சரி அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் வாழைப்பழம்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போனோம். போகிற வழியில் நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் வந்து கெடா வெட்டுவாங்களாம். பாப்பா வந்துட்டு அந்த பொம்மையோட மூக்கை உடனே பிச்சுட்டா. இவளுக்கு எந்த பொம்மை வாங்கி கொடுத்தாலும் உடனே பிச்சிருவா. அதுதான் வந்துட்டு எங்கள் பாப்பாவோட வேலை. அதனால தான் இந்த தடவை கம்மியான ரேட்டுக்கு வந்துட்டு பொம்மை வாங்கினேன். அங்கேயுமே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு கருப்புசாமி கோயில்லையுமேவும். இந்த பாருங்க, மூக்கு இல்லாத பொம்மை. ஆனால் அது ஏதோ ரெட் கலரில் டாட் இருந்துச்சு, அதனால அவ்வளோவா தெரியல. அப்புறம் வந்துட்டு கருப்புசாமி கோயிலில் போய் தேங்காய் வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அங்கே போய் தேங்காய் வாழைப்பழம் மாற்றிட்டு அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சாமி இருந்துச்சு. அங்கே வந்துட்டு மை வச்சு விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மை வச்சு விட்டாங்க எல்லாருக்குமேவும். அங்கே போயிட்டு சாமிக்கிட்ட மை வாங்கிட்டு அப்படியே கீழே வந்துட்டு இருந்தோம். வரும்போதே வந்துட்டு நிறைய ஆடெல்லாம் வந்துட்டு அங்கேயே நிற்க வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அடுத்து வெட்டுறதுக்கான ஆடு போல்.
நிறைய பேர் இங்கேயும் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கீழே போய் பார்த்தா அங்கே வந்துட்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாம்பார் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, அது கூடயே வந்துட்டு ஊறுகாய் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அன்னதானத்தை எதுக்கு மிஸ் பண்ணணும், கூட்டமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். பாப்பா அவங்களுக்கு எல்லாருமே வந்துட்டு வடை வாங்கி கொடுத்தோம். வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் கொஞ்சம் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டோம். அப்படியேவும் சாப்பிட்டுட்டு அன்னதான சாப்பாடை வாங்கி வாழைக்குள்ளே வச்சுட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பிட்டோம். ஆட்டோக்காரவங்க வர்றதுக்கு தான் வந்து லேட் ஆயிடுச்சு. அது வரைக்கும் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.